லோடிங் போடும்போது நீங்களும் இந்த மாதிரி வந்து ரொம்ப கேப் விட்டு உள்ளுக்கு த்ரெட்டு தெரிகிற மாதிரி போடுறீங்களான்றதை சொல்லுங்கள். இப்போ வந்து அதை என்ன தப்பு பண்ணுறீங்க அப்படின்றத நான் சொல்கிறேன். இப்போ பைப்பிங் த்ரெட் போட்டிருக்கோமா, அந்த டேரக்ஷன்லேயே நம்ம வந்து ஒரு லாக் செயினும் போட்டுட்டு கிராஸாக நம்ம வந்து அனதர் சைட் கொண்டு போகிறோம். அதுக்கப்புறம் மொதல் போட்டிருக்க செயின் வந்து இன்டர்லாக் ஆகிருக்கணும். அப்போ தான் வந்துட்டு அந்த ஃபில்லிங்ஸ் வந்து கரெக்டாக இருக்கும், உள்ளுக்கு த்ரெட்டும் நமக்கு தெரியாது. இப்போ நான் என்ன பண்ணுறேன்னா ஆல்ரெடி போட்டிருக்க த்ரெட்டு மேலேயே தான் கொண்டு போகிறேன். ஆக்சுவலாக நம்ம செயின் ஸ்டிச் எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா இந்த சைடு ரெண்டு, இந்த சைடு ரெண்டு, நாலு பீசஸாக இருக்கும். அப்போ வந்து அந்த ஒரு ரெண்டு பீஸ் வந்துட்டு நம்ம ஆல்ரெடி போட்டிருக்க த்ரெட்டு மேலே கிராஸ் ஆகி வரணும். அதுக்கப்புறம் த்ரெட்டில் வந்து ரெண்டு செயின் அந்த ஸ்டிச்சஸ் வந்துட்டு நமக்கு வந்து ஸ்டிச்சஸ் இல்லை த்ரெட்டு வந்து லோட் ஆகிற மாதிரி பார்த்துக்கோங்க. அப்போ தான் வந்து இன்டர்லாக் ஆகி நமக்கு வந்து அந்த லோடிங் வந்து கரெக்டாக வரும். பைப்பிங் த்ரெட் போகிற டேரக்ஷனில் நான் லாக் ஸ்டிச் போடுறேன், ஆப்போசிட் டேரக்ஷனில் எடுத்துகிட்டு போகிறேன். இப்போ இந்த இடத்துல லாக் ஸ்டிச் போட்டு நம்ம வந்து ஆப்போசிட் டேரக்ஷனில் கொண்டு போகிறோம். இப்போ ஆல்ரெடி ஃபில்லிங்ஸ்க்கு மேலே லாக் குத்திருப்போம்ல, அங்கே போய் செயினை போட்டு நீங்கள் இழுத்துட்டு வரணும். அப்போ தான் வந்து அந்த கேப் இல்லாமல் நீங்கள் கண்டினியூஸாக போட முடியும். த்ரெட்டு வந்து தெரியக்கூடாது, அதை வந்து பார்த்துக்கோங்க. இன்டர்